இப்போ கடுமையான ஒரு சோகமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். பாருங்க எப்படி இருக்கண்டு, எப்படி இருந்த வாகனம் வந்து எப்படி இருக்கண்டு, ஏண்டா இப்படி ஆகுதுன்ற மாதிரி, எங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்லாட்டி எல்லாருக்குமே இப்படி நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. எடுத்து ஓடவே இல்லை ப்ரோ, அதுதான் கவலையாக இருக்குது. இங்கே இதில் இருந்த மீட்டரில் இருந்த சகலதுமே வந்து கலட்டியாச்சு. வணக்கம் எல்லாருக்கும். ஒரு சோகமான காணொளி, கடைசி காணொளி எங்களோட ஆட்டக்காரியோட பார்த்துருப்பீங்க. ஆட்டக்காரி வேலையை தொடங்கிட்டான்னு சொல்லலாம். கழுவினாங்க, கழுவிட்டு ஸ்டார்ட் அடிக்க ஸ்டார்ட் வரையில் அப்போ அந்தண்டே வந்து வயரிங்கார அண்ணா வந்து கூட்டி வந்து நாங்கள் கூட்டி வந்து பார்த்தது. பார்த்துட்டு ஒரு வயரிங் ஒருக்கா பார்க்கணும்னு சொன்னவர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையான ஒரு சோகமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் ப்ரோ. கவலையாக இருக்கிறார் ப்ரோ. இவர் வந்து விசிட் பண்ணுறக்காண்டி வந்துருக்கிறார், எடுத்த வேனை பார்க்குறக்காண்டி வந்துருக்கிறார். கழுவி கொஞ்சம் பளபளப்பாக தான் இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கலட்டி கொட்டி எல்லாம் ஒரு ஒரு இதுக்கு கிடக்கு. அண்ணா இங்கே பாருங்க, முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்கு டை. ஃபுல் வயரிங்கும் இப்போ பார்க்க வேண்டி வந்துட்டு ஏன்னா வந்து பாருங்க எப்படி இருக்கண்டு, எப்படி இருந்த வாகனம் வந்து எப்படி இருக்கண்டு, ஏண்டா இப்படி ஆகுதுன்ற மாதிரி, எங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்லாட்டி எல்லாருக்குமே இப்படி நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. எடுத்துட்டு ஒரு பயணம் வழியில் போவோம்னு நினைச்சா கூட போக இல்லாமல் இருக்குது பாருங்க. சரி, நான் இதை எடுக்க போகிறேன்னு சொல்ல என்னை சுற்றி இருந்த பார்க்குற எல்லாருமே வந்து சொன்னவன், பழைய வாகனம் எடுக்காத எடுக்காத சிக்கல் படுவேன்ட்டு. சரி, ஒரு அடுத்து செய்தான் பார்ப்போம்னா எங்களை வாட்டி வதைக்குது. அது முதலாவது போகிறதுக்கு முன்னாலே வதைக்குது ப்ரோ.
எல்லாத்தையும் முடிச்சிட்டு போறது
முடிச்சுட்டு போகிறதுனா ப்ரோ தொடக்கவே இல்லை.
அடுத்த வருஷத்துல
அது என்ன வேற என்ன பயணம்னு சொல்லல போகிறோங்க பாரு. இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து எல்லாம் கழுவினாங்க, கழுவி வந்து வெளியில எல்லாம் வெள்ளை ஆகிட்டு ஸ்டார்ட் அடிக்க ஸ்டார்ட் வர மாட்டேன்றது. பேட்டரி மாற்றினாங்க. பேட்டரி வந்து 30 லட்சத்துக்கு புது பேட்டரி போட்டாங்க. போட அடிபட்டது அங்கே. அதுக்கு பிறகு இங்கே வந்து அடிக்க அடிபட மாட்டேன்றது. அப்போ வயரிங்காரனை கூப்பிடக்க வயரிங் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, பேட்டரி சார்ஜ் இறக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல ஷோர்ட்டேஜ் இருக்குது, அதனால் பேட்டரி வந்து சார்ஜ் போய்கொண்டே இருக்குன்னு சொன்னவர். அதனால் சும்மா நான் நிஜம் சும்மா ஒரு சின்ன வயரிங் தான் பார்க்க வேண்டி இருக்குமென்று கலட்டினவர். இது கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆகுது கலட்டி ஒன்றுமே செய்யலாவே இருக்கு. என்ன சிக்கல்னா வந்து
எல்லா வயருமே எரிஞ்சிட்டு
வயரிங் வந்து எரிஞ்சிட்டான். எல்லாம் செலோ டேப் அடித்து வச்சுக்கணும். அவங்க பாருங்க, இந்த வயருக்கு எல்லாம் கணக்க செலோ டேப் அடித்து வச்சுக்கணும். இதால் வந்து கணக்க பவர் வந்து லீக் ஆகுது. அதனால் வந்து பேட்டரி சார்ஜ் வந்து உடனே உடனே போய்கொண்டிருக்கும்.
இன்னும் 3 நாளைக்கு கிட்ட எடுக்கும்.
எடுத்து ஓடவே இல்லை ப்ரோ. அதுதான் கவலையாக இருக்குது. இங்கே இதில் இந்த மீட்டரில் இந்த சகலதுமே வந்து கலட்டியாச்சு. மற்றது இந்த ஸ்பீட் மீட்டர்கள் இதெல்லாம் வந்து வேலை செய்யலை. இதெல்லாம் கட்டாயம் எங்களுக்கு தேவை. இந்த பெட்ரோல் மீட்டர் இதெல்லாம் வந்து வேலை செய்யலை. இதுக்கு ஏதாவது ஒன்று மாற்றணும். மற்றது செட்டுகள், அந்த கால செட்டுகள் இதெல்லாம் மாற்றணும்.
அந்த காலத்து செட்
இதை மாற்றி வந்து வேறு என்னென்னு சொல்ல, ஆண்ட்ராய்ட் செட் எதுவும் போடுவோன்னு பார்க்குறேன். ஆண்ட்ராய்டு செட் ரெண்டு போடுவோன்னு பார்க்க நீங்கள் சிரிக்கிறத விளங்குது. என்னடா வந்து கிழவிக்கு, பழைய கிழவி இருக்குதானே, கிழவிக்கு மேக்கப் போட்டு இப்போ வைரம் போடுற வேற இருக்கும்.
டச் ஸ்கிரீன் போடுங்க, டச் ஸ்கிரீன்.
அதுதான் வரும் டச் ஸ்க்ரீனில். அப்படிதான் யோசிச்சிருக்கிறேன், நான் வந்து போகிற இடங்கள்ல மேப்புகள் எதுவும் பார்க்கணுன்னா ஃபோனை பார்க்காம அதிலே பார்க்கலாம்ன்ற காரணத்தினால இந்த செட்டுக்கு பதிலாக ஆண்ட்ராய்டில் டச்ல ஒன்று போடுவோம்னு பார்த்தேன் நான்.
அப்படியே ஏசி கட்டில் எல்லாம் போடுங்க.
அது அந்த செட்டையும் தாங்க. இது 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 அந்த பழைய செட்டு இருக்குது தானே, அதுக்கு பதிலாக இது போட்டவ. இது வந்து இதில் பாட்டு படிக்குமென்னு சொன்னவன், யூஎஸ்பி போடலாம்னு சொன்னவன், ப்ளூடூத் இல்லை. ஆனால் இது இனி பாவிக்கலாம். நாங்கள் வந்து இதை இந்த மூன்றும் இருக்குது தானே, இந்த மூன்றையும் கலட்டிட்டு வந்து அதில் ஒரு ஆண்ட்ராய்ட் செட் போடுறதா தான் இருந்தது. அது சரி, வயரிங் வந்து சின்ன வேலை தானே, பார்ப்போம், பார்த்துட்டு எல்லாத்தையும் மாற்றுவோம்னு பார்த்தா கலட்டி எல்லாம் பிரிச்சா அப்புறம் தான் தெரியுது எல்லாம் பெரிய வேலை. இதுக்கு வந்து இழுத்தடிக்க போகுது, எக்கச்சக்க காசு வந்து செலவாக போகுது. ஏற்கனவே கொஞ்சம் காசு இல்லை, நிறைய காசு சாமானுக்கு கொடுத்துட்டேன். எல்லாம் முடியத்தான் எவ்வளோ முடிஞ்சதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு ஒரு பார்ட்ஸுகள் எல்லாம் இங்கே வேறுங்க எப்படி இருக்குன்னு வேறுங்க, எல்லாம் கலட்டி கலட்டி அந்த சிலவெல்லாம் அந்த நெட்டில் பார்ப்போம், நெட்ஒர்க்கர்ஸ் ஜோப் பண்ணுற மாதிரி அதில் வயர்கள் எல்லாம் குழஞ்சி குழஞ்சி அப்படி இருக்கிற மாதிரி அவரும் யோசிக்கிறார் யோசிக்கிறார், மாறி மாறி முடிகிறார். ஏதோ முடிஞ்ச வாடா இல்லை. இந்த விடியலேருந்து இப்போ 3 மணி, 9 மணிலேருந்து 3 மணி மட்டும் காத்திருந்த நாங்கள் ஒன்றும் சரிப்படையில். இன்றைக்கு தம்பி தரையிலாது பொறுங்க, இன்னும் 2 நாள் பொறுங்கன்னு சொல்லியிருக்கு. மொத்தம் 5 நாள் ஆக போதாகும். பாப்போம் என்னடாங்க. என்ன சிவாஸ் என்ன சொல்கிறீங்க?
ஏதோ ஆனா ஃபுல்லா செய்து முடிச்சாதான் போற வழியில அருவாசியில நிக்காம இங்கே நிக்கிறது நல்ல.
அது சரி, சிவாஸ் வந்து இன்றைக்கு விசிட் பண்ண வந்திருக்கிறார். எங்களோட வாகனம் நாங்கள் எடுத்துருக்கிறோம், பார்க்க வந்தேன். வாகனத்தை பற்றி என்ன சொல்கிறீங்க சிவாஸ்? சொல்லுங்க.
இது ஒரு நல்ல வாகனம். இதை பாக்குறாக்கள் இனி அடுத்த முறை பழைய வாகனம் எடுக்க விட மாட்டேன். அது ஹெவி வெஹிக்கிள்னு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்.
பாத்தீங்கன்னா இப்பதான் லைசன்ஸுக்கு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 10 நாள் இருக்கு லைசன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு.
எல்போட் இருக்கு, எல்போட் இருக்கு, ஓடலாம், பிரச்சனை இல்லை.
ஹெல்போட்டுன்னா 10 கிலோமீட்டரை தாண்டி போகக்கூடாது, போலீஸ்கிட்ட நாங்களே மாட்டி விடுவோம்.
அது நாங்கள் வெளி மாவட்டம் போயிலே, நாங்கள் இங்கே இருக்க போகிறோம். இப்போ என்ன சிக்கல்னா அதுதான் சிக்கல், பழைய வாகனம் தான் சிக்கல். ஆனால் பழைய வாகனம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. சில வேளை இதெல்லாம் செய்து முடிய எங்களுக்கு ஓடிச்சேன்டா. இப்போ எனக்கு என்ன சொல்லுங்க பாப்பா, எனக்கு வந்து ஒரு வாகனமோ என்னென்றாலும் முதலாவது கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும், பிறகு எல்லாம் செய்து முடிச்சா பிறகு ராசாத்தி மாதிரி நிற்கும். அப்படி
அப்படின்னு இருந்தா நல்லம். ஆனா பழைய வாகனம் எடுக்கிறார்கள் முதலே கொண்டு போய் காட்டி இந்த இப்படி உள்ளே எல்லாம் எரிஞ்சிருக்கா அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எடுக்கிறது நல்ல.
ப்ரோ நீங்கள் வெந்த புட்டுல திரும்ப மேலே பார்த்திருக்கேன் ப்ரோ.
பொதுவா சொன்னேன்.
இதுக்குள்ள ஃபுல் வயரிங்குமே கலட்டியாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் வயரை மாற்றி சாமான்கள் போடணுமென்று சொல்லியிருக்கிறார். இப்போ சாமான் வேண்டுறதுக்கு தான் அண்ணன் போயிருக்கிறார். சீட்டு எல்லாத்தையும் கலட்டியாச்சு. அதுக்கு பிறகு என்னண்டா அந்த வயரிங்கும் பார்த்தா பிறகு திருப்ப இந்த இதோடு கலட்டி பார்க்க வேண்டியிருக்கு. என்னடா இது அவ்வளோத்துக்கு இறுக்கமாக இருக்குது. ஸ்டியரிங் இருக்கா எல்லாம் கலரு
அந்த ஒரு படத்துல பார்த்திபன் படம் ஒன்றுல எங்கெல்லாம் ஓட்ட உடசல் இருக்கோ அங்கெல்லாம் தோரணத்தை கட்டு.
ப்ரோ. இதை ஓட வைக்கிறோம், அதெல்லாம் இருக்கிறோம். மற்றது பார்த்தீங்கன்னா இது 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 மாற்ற சொன்னான். இது வந்து என்னென்ன முதல் இது என்ன திறப்பு வந்து ஹீட் பண்ணி கலட்டுறது சரியா? முதல் இதுதான் கிடந்தது. இது வந்து இதோட வந்து ஒரிஜினல் சரியா? இதுதான் கிடந்தது. இது வந்து ஹீட் பண்ணி கலட்டுற மாடல், ஹீட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற மாடல். கொஞ்ச நேரம் வந்து ஹீட்டரை பிடிக்கணும், மெனுவல் ஹீட்டர். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒன் பண்ணின உடனே ஹீட் ஆக தொடங்கும். ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் விட்டு ஸ்டார்ட் அடித்தா அடிக்கும். அப்படி இது இந்த சுவிட்சை மாத்திரம். ஏன்னா வந்து ஹீட் பண்ணுற கீ வந்து இந்த கீழே கிடந்தது. அது வந்து ஒரு கொஞ்சம் நேரமாகும், லேட் ஆகும். ரெண்டு கையாலையும் மாறி மாறி செய்யணும். கண்டபடியாக இதே மாற்ற சொல்லி இருக்கு. சரி,
இப்படிதான் ஒவ்வொரு பாட்டா புதுசு புதுசா மாத்தி ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கு எல்லாத்தையும் புதுசா மாத்திடுவோம்.
அதுக்கு புதுசு எடுத்திருக்கலாம்.
அதுதான் நாங்களும் கேக்குறோம்.
இல்லை இல்லை, இதுக்கு உயிர் கொடுக்குறோம். இங்கே இன்ஜினை பாருங்க, இன்ஜினை பாருங்க, இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்கு சரியா? அடிச்சா கொழும்பு மட்டும் ஓடாம, கொழும்பு மட்டும் நிற்காம போகும்.
ஓடாம போகும்.
இதுகளை பற்றி இது இன்ஜின்களுக்குள்ள இன்னும் கை வைக்கல. இப்போ இந்த வயரிங்கை பார்த்துட்டு
அதான் வயரிங்க ஃபுல்லா புதுசா மாத்திட்டு அதுக்கு பிறகு என்ஜினை புதுசா மாத்துவோம்.
இன்ஜின் புதுசாக மாற்றும். எங்கே போறீங்க நீங்கள்? என்னெல்லாம் சொல்றீங்க? மற்ற முன்னாலேயும் கலட்டி இருக்கு. என்னெல்லாம் கலட்டினவர்ன்னு நானே இப்போ தான் பார்க்குறேன். அண்ணா போனா பிறகு, அவர் வந்தா பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்ன இதுக்குள்ள எல்லாம் கலட்டி எல்லா வயரிங்கும் வந்து வெளியில் எடுத்துருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வயரிங் அண்ணன் வந்த பிறகு அவரோட கதைச்சிட்டு இதுக்கு என்ன பிரச்சனை, என்ன நடக்க போகுதுன்றத சொல்கிறோம். இப்போ எல்லாம் கலட்டி கலட்டி ஒரு மாதிரி கொஞ்சம் பார்த்துட்டு பூட்டுப்படுது. ஆனால் இன்னும் முழுமையாக வேலைகள் முடியலை. இன்னும் வேலைகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய வேண்டியிருக்கு. என்ன சிக்கல்னா வந்து பழைய வாகனம் வண்டியாக வந்து இந்த பொருட்கள் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் சிக்கலாக கிடக்கு. அதான் நாட்களும் கொஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கு.
அங்கே
இரவிரவா அண்ணன் இங்கே செய்து தந்தவர். இதில் வயரிங்கில் என்ன சிக்கல்? இப்போ வர வாகனங்களுக்கும் முதல் வந்த வாகனங்களும் என்ன சிக்கல்?
இப்போ வர வயர்கள் கொஞ்சம் இது
இது எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
பார்ட்ஸ் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய மாதிரி கஷ்டம்.
முதல் வந்ததை எடுக்கவே இல்லை.
இப்போ
அதான் இது.
அரசு பார்ட்ஸ் இதில் குறையும்.
இது வந்து ஃபுல்லாக இது இல்லை தான், மெனுவல்லாம் என்ன மெனுவல்லாம் அந்த எலக்ட்ரானிக்னா இந்த மீட்டர்கள் பவர்கள் கூடுதலாக அந்த ஸ்டார்ட்டுக்கு கட்டாயம் தேவை, இந்த பம்புக்கு கட்டாயம் தேவை.
ஓ, இது மேனுவல்.
அது அந்த வயரே வந்து கலண்டு தான் இருந்தது. அதனால தான் ஸ்டார்ட்டும் வரையில. நாங்கள் கழுவினா அப்புறம் அடிச்சு நாங்கள் வரையில. மற்ற வயரிங் எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிற எல்லாம் குழஞ்சி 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 கிடந்தது. ஒரு சொக்கெட் அது இதில் போடாமல் கிடந்தது. இப்போ அதெல்லாம் போட்டு நார்மலாக செய்யப்படுது. அன்னைக்கு நான் சொன்ன விஷயம் வந்து நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, போகிறோம், போகிற இடங்களில் நின்றா சும்மா கழட்டி கழட்டி ஓடக்கூடிய மாதிரி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க உண்டு. அப்புறம் லைட்டும் கொஞ்சம் பவர் இல்லாமல் இருந்தது. முன்னுக்கு இருக்கிற லைட் இருக்குது தானே, காட்டுறேன் பாருங்க. இந்த முன்னுக்கு இந்த ஹெட்லைட் இருக்குது தானே, இந்த ஹெட்லைட்டுன்ற பவர் வந்து இரவு நேரங்களில் காணாது. நேற்று பேட்டரி போட்டு ஒன்று போட்டு பார்த்தனாங்க காணாது. அதனால் இதுன்ற பவரையும் வந்து கூட்டலாம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி ஒன்றுக்கு மாற்ற வேண்டி இருக்குமென்னு சொல்லியிருக்கிறார். மற்றது முன்னாலேயும் இந்த வயரிங் எல்லாம் பார்த்தது கிட்டத்தட்ட முக்கால்வாசி வயரிங் வந்து எரிஞ்சிருக்குன்னு சொன்னவர். அதோட என்னன்றா வந்து ஸ்டேரிங் கட்டாயமாக பார்க்கணும். இதை போட்டுட்டு அடிக்க ஸ்டார்ட் அடிக்கும் இப்போதைக்கு. அதுக்கு மிஞ்சி அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. அது கொஞ்சம் அலுவல் இருக்கிற காரணமாக 2-3 நாளைக்கு பிறகு தான் நடக்கும். பார்த்திங்கன்னா இந்த செட்டெல்லாம் முன்னுக்கு கிடந்தது, இதெல்லாம் கலட்டிட்டோம். இது திருப்ப பூட்ட மாட்டோம். என்னென்னா வந்து இதுக்கு பதிலாக வந்து முன்னுக்கு ஆண்ட்ராய்ட் செட் உண்டு பூட்டுவோம் வந்து யோசிக்கிறோம். அது எல்லாரும் யோசிப்பீங்களே, ஏன்டா உதுக்கு போய் ஆண்ட்ராய்ட் செட் பூட்டுறீங்களே. எங்களுக்கு ஒரு ஆசை, எங்கள்கிட்ட இருக்கிற இதுதான். அந்த ஆசையை நாங்கள் வந்து இருக்கிறத வச்சு நிறைவேற்ற பார்ப்போம் உண்டு. மற்றது வந்து இப்போ நாங்கள் பயணம் வலிக்கிட போகிறோம், எங்கே எங்கேன்னு சொல்லுவோம். அதோட வலிக்கிற நேரம் வந்து எல்லா நேரம் வந்து ஃபோனில் வந்து மேப் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வாகனங்கள் என்ன வந்து கூடுதலாக புதுசாக வந்த வாகனங்களுக்கு அதிலே இருக்கும், பழைய மாடல்கள் இருக்காது. ஆனால் நாங்கள் வந்து பூட்டுறோன்னா வந்து பூட்டிக்கிடலாம். அப்படியே அதுக்காண்டி தான் நம்ம மேப் பார்க்கக்கூடிய ஒரு ஆண்ட்ராய்டில் ஏதாவது ஒரு டிஸ்பிளே வந்து போடலாம்னு பார்க்குறேன். மற்றது முதல்ல அந்த ஸ்பீக்கரை பார்த்தீங்கன்னா பழைய பெட்டி தான் போட்டிருந்தது. இப்போ வந்து ஸ்பீக்கர் எல்லாம் கலட்டிட்டேன். ஸ்பீக்கரே தேவையில்லைன்னு பெட்டி தான். ஏன்னா வந்து சின்ன ப்ளூடூத்தில் ஒரு பார் ஒன்று வச்சா எங்களுக்கு அந்த சத்தம் ஓகேயாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நாங்கள் கொண்டு தெரியும் பாருங்க, ஒரு சின்ன பார் உண்டு, அதுன்ற சவுண்டே வந்து அதிகமாக இருக்குது. அதனால் சின்ன பாக்ஸே காணும் எங்களுக்கு. அப்போ செட்டை மட்டும் பூட்டி விட்டால் அதுலேருந்து ப்ளூடூத்தில் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காரணத்துக்காக வந்து செட்டை மட்டும் பூட்டிட்டு சவுண்டில் பாக்ஸ் எல்லாத்தையும் கழட்ட போகிறோம். அதோட வந்து முக்கியமாக வந்து உள்ளுக்குள்ள லைட் தேவை. லைட்டை விட என்ன முக்கியமான விஷயம் என்ன வந்து ஃபேன் பூட்டணும். சின்ன சின்ன ஃபேனுகள், யூஎஸ்பி ஃபேனுகள் இருக்குது தானே, அப்படி சின்ன சின்ன ஃபேனுகள் வந்து கொஞ்சம் பூட்டணும். ஏன்னா வந்து உள்ளுக்குள்ள வந்து ஏசி இல்லை, இது வந்து ஏசி மாடல் ஆக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் அதுக்கு செலவழிக்க மாட்டோம். அதுக்கு செலவழிக்கிற விலையை கேட்கவே வந்து தலை சுற்றுது. 2 லட்சம் 3 லட்சம் வந்து போகுது. இதுக்கு வந்து அந்தளவு செலவழிக்க எடுத்த காசு குறைவான விலைக்கு தான் எடுத்துனாங்க. அதனால் அந்த அளவுக்கு செலவழிக்க விரும்பலை. அந்த காற்று வர இதுகள் எல்லாம் இருக்குது, அதுக்கு கணக்கு சொக்கேட்டுகள் ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து சொல்லிட்டு நம்ம வந்து இதுக்கு நீங்கள் செலவழிக்கிறத விட எக்ஸ்டர்னலாக யூஎஸ்பி ஃபேனு கணக்கு வந்திருக்கு, அதை வேண்டி வேண்டி பூட்டி விட்டால் ஓகேயா இருக்குமென்னு சொல்லுவேன். அப்படி செலவழித்தாலும் வந்து அந்த பேட்டரின்ற இதை வந்து கொண்டு போயிடுவோம். அதனால் நாங்கள் வந்து அந்த தேவைக்கு மட்டும் பயன்படுத்திட்டு அதை விடுவோம். ஏன்னா வந்து முன்னுக்கு ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. இதில் டிரைவர் சீட்டு கொண்டு வர்றது, மற்றது இங்கால பக்கத்தில் இருக்கிற சீட்டுக்கு அது ரெண்டுக்கும் மட்டும் தான் காற்று வர மாதிரி இருக்குது. அதுக்காண்டி கணக்கை செலவழிக்க வேண்டியிருக்கும். சும்மா யூஎஸ்பி ஃபேனுகள் 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு எல்லாம் இருக்கும். அதை செய்து வயரிங் செய்து விடுறேன் அண்ணன் சொன்னவர். அண்ணன் வந்து நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றால் என்னென்னு சொல்கிறேன், இரவிரவாக 2 நாளாக <laughs> செய்து தந்துட்டார். அதனால் அவரை வச்சு தான் ஃபுல் வயரிங்கும் செய்ய போகிறோம். உள்ளுக்குள்ளே வந்து லைட்டிங்கும் கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கு. கணக்கு திட்டங்கள் இருக்குது. அதோட என்னென்னு சொல்கிறது, இது என்ன மாதிரி வரப்போகுது முடிய போகுதுன்னு உங்களை மாதிரி நாங்களுமே எதிர்பார்ப்பாக தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதோ வரும். இப்போ இந்த பாக்ஸ் தான் இருந்தது. இது எல்லாம் சும்மா சின்ன சின்ன வயரிங்கள் போட்டு கிடந்தது. அது ஆடைக்கு எல்லாம் அவ்வளோ சத்தம் மட்டும் வராது, பேசும் வராது. அப்போ இதெல்லாமே வந்து கலட்டி வச்சிட்டோம். பார்த்தீங்களா, இதான் அந்த திறப்பு. முதல் வந்து அந்த ஹீட் பண்ணி திறக்கிறதா இருந்தால் இது வந்து கொஞ்சம் நேரம் இப்படி போட்டுட்டு கொஞ்சம் ஹீட்டை சத்தம் கேட்கும். அதுக்கு பிறகு ஸ்டார்ட் அடிக்க ஓகேயா இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஹீட். இதுவும் வந்து இந்த கீயும் வந்து மாற்றி இருக்குது. அது வந்து ஒரு வயரிங் செய்கிறதுக்கு வந்து ஃபுல்லாகவே சீட்டு எல்லாத்தையும் கலட்டி ஒரு சின்ன இதுக்கு வந்து எல்லாம் கலட்ட வேண்டி வந்துட்டு அதனால் முன்னுக்கு பின்னுக்கு எல்லாம் வந்து கலட்டி தான் நடக்குது. அண்ணா எவ்வளோ காலமாக வயரிங் செய்கிறீங்க?
15 வருஷம்.
15 வருஷமாக அண்ணன் செய்கிறார். வசி அண்ணன் பேர். எதுக்கிட்ட அண்ணன் கூட கராஜ் இருக்கு? ஒட்டு மடத்துக்கிட்ட அண்ணன் கராஜ் இருக்குது. அண்ணன் தொடர் விளக்கம் நாங்கள் கீழே போடுறோம். அண்ணா எங்கேயும் வயரிங்கண்டா செய்து கொடுப்பீங்களா? அண்ணா வந்து என்னென்னு சொல்கிற வயரிங்கில் எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். கூடுதலாக வேறு யாக்களண்டா வந்து இழுத்து அடிப்பினோம், நில்லுங்க தம்பி நில்லுங்க தம்பிண்டு. இது உடனே வந்து எங்களுக்கு செய்து தந்தவர். இப்போ நீங்கள் வேறு இடங்களில் எங்கேயும் வாகனம் விட்டுருக்கிறீங்கன்னாலும் அந்த இடத்துல வந்து செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணன் இந்த தொடர் விளக்கம் போடுறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னென்றாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து தருவார். இதில் வந்து என்ன விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து கீ மாற்றினாங்க. அதோட வந்து சென்டர் லாக் போட போகிறோம். இப்போ ஒரு டோரை மூடினா வந்து எல்லா டோரும் லொக் ஆகிற மாதிரி சென்டர் லாக் போட போகிறோம். அது வந்து அண்ணன் தான் செய்து தர போகிறார். வேறு வேறு கணக்கு விஷயங்கள் இருக்குது. இதில் இந்த காற்று வார சொன்னேன் தானே, இதுவும் அதுதான் காற்று வாரது. அப்போ அதை நாங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபேன், இதில் ஒரு ஃபேன், மற்றது மேலே ஒரு ஃபேன், பின்னால் ஒரு ஃபேன், அப்படி போடுற ஐடியாக்கள் இருக்குது. பெருசாக அதுக்கு கரண்ட் பிடிக்காது. ஏன்னா வந்து யூஎஸ்பியில் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பெரிய கரண்ட் பிடிக்காதபடியாக அதையும் போட போகிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றபடியாக வந்து இதெல்லாம் அந்த வலிக்கிற தன்மையை இழந்துட்டு முன்னுக்கு இதெல்லாம் வந்து போடணும். இது அந்த வேலை செய்தான்னு பார்க்குறக்காண்டி இப்போ போட்டு பார்த்தவர் மோட்டர் வேலை செய்யுது. அந்த மோட்டரும் வேலையில் செய்யுது.
மற்றது பார்த்தீங்களா, இரவு வேலை நடந்தது. இந்த இடத்துல வந்து பவர் இல்லை. எங்களோட ஸ்டாண்ட் இதை வச்சு தான் இரவு லைட் எடுத்தது. லைட் எடுத்து இரவு இரவாக வேலை நடந்தது. நான் சொல்லிட்டேன், இன்றைக்கு கட்டாயமாக இருக்கா ஒரு அலுவல் ஒன்று கட்டாயம் தேவையுண்டு. அதனால் இரவு இரவாக நின்று செய்து தந்தவர். இப்போ சில பேர் யோசிப்பினம் இல்லை, நான் இப்படி பழைய செட்டுகளுக்கு இப்படியான ஆண்ட்ராய்டுகள் போடலாமா இல்லையா, வேலை செய்யுமான்றது. அப்படி வேலை செய்யுமா?
வேலை சார்.
வேலை செய்யும் என்ன, எல்லாத்துக்கும் வேலை தெரிஞ்சால் சரி என்ன.
ம்.
கிட்டத்தட்ட அந்த பவருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பொருள்களை போட்டு வந்து வேலை செய்ய பண்ணலாம். ஒன்றுக்கும் யோசிக்காங்க. நீங்கள் எந்த பெரிய பழைய வாகனமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே புது வயரிங்குகள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களே இந்த செட்டை இதில் வரைக்கும் இது இந்த செட்டு 750 ரூபா தான் போட்டிருக்கு. இந்த செட் இது எவ்வளோ வரும்?
இங்கே காசு 1200 2000.
ஆ ஆ ரைட். இந்த செட் தான் இருந்தது. இதுக்கு வந்து ப்ளூடூத்தும் இல்லை. இது வந்து சும்மா நார்மல் இதெல்லாம் பாடக்கூடிய மாதிரி பெருசாக பேசும் இல்லை. இப்போ நாங்கள் போடுற செட் வந்து இப்படி இது இதில் வரும். இதுக்கு பக்கத்துலேயே டச்சில் அப்படி தான் வரும். பார்ப்போம் என்ன, நாங்கள் போய் பார்க்கல, என்ன இதை சொல்கிறோம், போய் பார்த்தா தான் தெரியும். இந்த அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி பொருந்தணும் என்ன.
ம்.
இதுக்கு சைஸுக்கு பொருந்தா கொண்டு போய் தான் பார்க்கணும் என்ன. போய் பார்த்து அப்படியே வேணலாம்.
இல்லை இல்லை, அப்படியே வாங்க.
வேணா அதுக்கேற்ற மாதிரி இதில் பூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஏசி மாடலானா இல்லாட்டி
ஏசி மாடலில் ஏசி கட் பண்ணிவிட்டு.
ஏசி கட் பண்ணியிருக்கேண்ணே. இந்த இதுக்கிட்ட இந்த கோசுகள் எல்லாமே இருக்குது பாருங்க.